வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அத்திப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அத்திப்பழத்தை பற்றி ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்கன்னு யார்கிட்டயாவது போய் கேட்டோம்னா முதல்ல அவங்களுடைய மனசில் வர்றது என்னன்னா, அத்திப்பழம் சாப்பிட்டா நரம்பு தளர்ச்சி சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் மக்களே. ஆனால் அதை விடவும் அத்திப்பழத்தில் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அத்திப்பழங்களை பச்சையாகவோ சாப்பிடலாம் அல்லது உலர வைத்தும் சாப்பிடலாம். பல நல்ல பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ அத்திப்பழங்களை வந்து உலர வைத்து பயன்படுத்தும் போது வெகு நாட்கள் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். Vitamin A, vitamin C, vitamin B, vitamin K, potassium, magnesium, இரும்பு சத்து, காப்பர், ஜிங்கு, மேங்கனீஸ் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படையான நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் அத்திப்பழத்தில் இருக்குது. இப்போ அத்திப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாய் துர்நாற்றத்தை நீக்குவது அத்திப்பழம். அப்போ அத்திப்பழங்களை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து உங்களுக்கு அழிக்கப்படும். இதனால் வாயில் ஏற்படக்கூடிய துர்நாற்றம் நீங்கும். நெடுநாட்களாக இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வாய் துர்நாற்றம் வீசக்கூடிய தொந்தரவு இருக்குன்னா ஒரே ஒரு அத்திப்பழம் சாப்பிடுங்க, நல்ல தீர்வு கிடைக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த விதைகளில் ஆன்டிபயோட்டிக் இருக்குது, அதாவது கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இருக்கிறதால அது சுவாச புத்துணர்ச்சி கொடுத்து கிருமிகளை அழித்து உமிழ்நீரினுடைய தரத்தை மேம்படுத்தி வாய் துர்நாற்றத்தை உங்களுக்கு வந்து நீக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய் துர்நாற்றம் இனிமேல் ஏற்படாத அளவுக்கு பாதுகாப்பு தருவதற்கு அத்திப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். அத்திப்பழங்கள் வந்து ரத்தத்தின் சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. காரணம் அதில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள். மேலும் பார்த்தீங்கன்னா அத்திப்பழத்தில் வந்து இன்சுலின் செயல்பாட்டை சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அத்திப்பழங்கள் வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உண்மையாகவே ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சரியான முறையில் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. சருமம் நலன் பாதுகாப்பதற்கு அத்திப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற படை, தேமல், அரிப்பு, சொறி சிரங்கு போன்ற பல்வேறு சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அத்திப்பழம் மருந்தாக செயல்படுது. அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தோலில் ஏற்படக்கூடிய வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம் போன்ற பல நோய்களும் குணமாகும். மேலும் அத்திப்பழத்தை அப்பப்போ நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய சருமமும் வந்து முகத்தில் வந்து பொலிவடைய ஆரம்பிக்கும், முகம் வந்து பிரகாசமாகும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து தீரணும் அப்படின்னா அத்திப்பழத்தை நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றது கிடையாது. தோல் சம்பந்தமான வியாதிகள் இருக்கக்கூடிய இடங்களில் அப்ளை பண்ணணும் அப்படின்றது பொருள் கிடையாது. அத்திப்பழத்தை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ சேர்த்துக்கிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளிருந்து உங்களுக்கு கிடைக்க பெற்று தோல் நோய்கள் ஏற்படாத வண்ணம் உங்களை பாதுகாக்கும். முகத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்களையும் அழிச்சிட்டு முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளத்தையும் ஏற்படாமல் பாதுகாத்து கொண்டு தோல் சுருக்கம் எதுவும் இல்லாமல் பிரகாசமான ஒரு முக அமைப்பை கொடுத்து ஒட்டுமொத்த சரும நலத்தையுமே அத்திப்பழம் வந்து பாதுகாக்கும். முடி வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுக்கு அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அத்திப்பழங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஜிங்க் சத்து முடியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகளை குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக மெனோபாஸ் காலங்களில் பெண்களுக்கு அதிகமாக முடி உதுதல் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக முடி கொட்டுதலை நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ பெண்கள் தொடர்பாக ஆண்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடி வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா முடிக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை உள்ளிருந்து வழங்கி முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் பலம் சேர்த்து அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முடி எளிதில் வந்து உடைந்து விழுவது, முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, உறுதி இல்லாத முடி அமைப்பெல்லாம் இருக்கிறது, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அடர்த்தியாக வர வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை வந்து நமக்கு அத்திப்பழம் வந்து கொடுத்து முடி வளர்ச்சி எப்போதுமே சிறப்பாக பராமரித்திருக்கும். ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வைத்துக் கொள்வதற்கு அத்திப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கியமான வாழ்வுக்கு ரத்த அழுத்தம் வந்து சீரான நிலையில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக கூடிய பட்சத்தில் பல்வேறு பிரச்சனைகள் நம்ம சந்திப்போம். இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நரம்புகள் வந்து இறுக்கங்கள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு கிடையாது, கிடைக்காது, இதயத்துக்கும் கிடைக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா மாரடைப்பு, பக்கவாதம், பல்வேறு விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும், மயக்கம் தொடர்பான தொந்தரவுகளும் நமக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் கியூர் பண்ணணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்திக்கிறதுக்கு அத்திப்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உங்களுடைய உடலுக்கும் கிடைக்கும், இதயத்துக்கும் கிடைக்கும். இது காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அத்திப்பழத்தில் பொட்டாசியம் சத்து இருக்குது. பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கும். சுருக்கமாக சொன்னால் நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சுவதற்கு பொட்டாசியம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்று அத்திப்பழங்களை குறித்து பல்வேறு ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆய்வுகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பழங்களை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் புற்றுநோய் அபாயம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக பெண்கள் அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு அந்த மார்பக புற்றுநோயெல்லாம் வராது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய காரணமாக உங்களுக்கு வந்து புற்றுநோய் ஏற்படும் பார்த்தீங்களா. அந்த ப்ராப்ளத்தை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு மீண்டும் புற்றுநோயெல்லாம் வராமல் முன்னாடி தடுக்கிறதுக்கெல்லாம் அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ அத்திப்பழத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை ஊற வைத்து மறுநாள் சாப்பிட்டாலுமே அது உங்களுக்கு நல்லது கொடுக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் அத்திப்பழத்தை பறிச்சிருக்கீங்கன்னா அதையும் சாப்பிடலாம், நலமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.